T N P S C group four தேர்வு முடிவுகள் விரைவில் வெளியாக இருக்க நிலையில எந்த தேதியில வெளியாகும், சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்புக்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும்னு இந்த வீடியோவுல பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைச்சு பணிகள், வாரியங்கள், வனப்பணி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்கள்ல காலியாக இருக்க நான்காம் நிலை பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் போர் தேர்வு கடந்த ஜூலை பனிரெண்டாம் தேதி நடத்தியது. இந்த தேர்வு மூலமா மொத்தம் நான்காயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு பணியிடங்கள் நிரப்பப்பட இருக்கு. முதல்ல மூவாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஐந்து பணியிடங்கள்னு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில பின்பு எழுநூற்று இருபத்தி ஏழு பணியிடங்கள் அதிகரிக்கப்பட்டுச்சு. ரெண்டு பகுதிகளா நடைபெற்ற இந்த குரூப் போர் தேர்வுல கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு முதல் பகுதியில நடைபெற்றுச்சு. இதுல நூறு கேள்விகள் கேட்கப்பட்டது. இரண்டாம் பகுதியில பொது அறிவுல எழுபத்தி ஐந்து கேள்விகளும் திறனறி பகுதியில இருபத்தி ஐந்து கேள்விகளும் இடம்பெற்றிருந்தன. இந்த தேர்வுகள் மிகவும் கடினமா இருந்ததாக தேர்வர்களும் நிபுணர்களும் தெரிவிச்சிருந்தாங்க. இதற்கிடையில குரூப் போர் தேர்வுக்கான தற்காலிக விடைக்குறிப்புகள் தேர்வாணையத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வெளியிடப்பட்டிருக்கு. தொடர்ந்து தேர்வு முடிவுகள் இம்மாத இறுதிக்குள்ள வெளியாகும்னு தேர்வாணையம் அறிவிச்சிருக்கு. இந்த நிலையில தான் தேர்வு முடிவுகள் எந்த தேதியில வெளியாகும், சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்புக்கான கட் ஆஃப் எப்படி இருக்கும்னு தகவல்கள் வெளியாகிருக்கு. மேலும் கடந்த முறையை விட இந்த முறை தமிழ்ல பெரும்பாலானோருக்கு மதிப்பெண்கள் குறையும் வாய்ப்பு இருக்கிறதா கணிக்கப்பட்டிருக்கு. பள்ளி பாட புத்தகங்கள் மற்றும் பாடத்திட்டத்திற்கு ஏற்ப சில பகுதிகளை மட்டும் படிச்சவங்க ஐம்பது கேள்விகளுக்கு மேல எளிதாக விடையளித்திருக்கலாம்னு கூறப்படுது. அப்படி பார்க்கும்போது நூற்று நாற்பத்தொன்பது கேள்விகள் என்ற அளவுல கட் ஆஃப் இருக்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரம் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு நூற்று நாற்பது கேள்விகளுக்கு மேல் விடையளித்தவர்களுக்கு அழைப்பு வரலாம்னு தகவல் வெளியாகியிருக்கு. சரி, தேர்வு முடிவுகளை எப்படி பாக்குறதுன்னு இப்ப பார்க்கலாம். குரூப் போர் தேர்வு முடிவுகள் வெளியானதும் கீழே கொடுக்கப்பட்டிருக்க W W W dot T N P S C dot G O V dot in என்ற அதிகாரப்பூர்வ இணைய முகவரியை கிளிக் செய்யுங்க. அதுல குரூப் போர் தேர்வு முடிவுகள்ங்கிற இணைப்பை கிளிக் செய்யுங்க. பின்பு அதுல தேர்வரின் பதிவு எண் மற்றும் பிறந்த தேதி ஆகியவற்றை உள்ளீடு செய்யுங்க. இதையடுத்து தேர்வரின் தேர்வு முடிவுகள் திரையில தோன்றும். அதை அப்போதே டவுன்லோட் செஞ்சுக்கலாம்.